ஏன்னா முன்ன வந்துட்டு வருவாங்க, போவாங்க, அமேசானோட கஸ்டமர்னு விட்டுருவோம். இப்போ அப்படி இல்ல. அந்த அமேசான் கஸ்டமரை நம்ம கஸ்டமரா மாத்த முடியுமா அப்படின்றத நம்ம ஃபோக்கஸ் பண்ணி தான் ஆகணும். இன்னொரு விஷயம் ஸ்டோரி டெல்லிங். இப்போ ரீசெண்டாக நாங்கள் சில பிராண்ட்ஸ்க்கு ஒர்க் பண்ணுற ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, ஒரு பிராண்டா இருக்கு, அந்த பிராண்டுக்குன்னு ஒரு கதை இருக்கும். இல்லை அந்த பிராண்ட் வந்து நான் இப்போ எங்க அம்மா வீட்டில் எப்படி செய்றாங்கன்ட்டு அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் எடுத்து நம்ம ஆட்ஸ் ரன் பண்ணி நம்ம அமேசான் கூட டிராஃபிக் டிரைவ் பண்ணலாம். ஜெனரலாக அமேசானுக்கு பண்ண மாட்டோம், ஏன்னா எல்லாத்தையும் ட்ராக் பண்ண முடியாதுன்றதுனால. பட் டெக்னிக்கலா இது ஒர்க் அவுட் ஆகுது. அண்ட் இந்த ஸ்டோரி டெல்லிங் ரெண்டு வகை இருக்கு. நீங்க சொல்றது உண்மைதான். நிறைய பேர் வந்து கதை உண்மையாவே கதையா இருக்கும், அது உண்மை கிடையாது சொல்லுவாங்க. பட் நமக்கே அது உண்மையா பொய்யான்னு இருக்கும். பட் சில பிராண்ட்ஸ் ரியலாவே பண்ணுவாங்க, ரியலான ஸ்டோரி இருக்கும். அந்த ஸ்டோரியில நம்ம வந்து அட்ராக்ட் ஆயிடுவோம் தான். அது வந்து எந்த வயசா இருந்தாலும் சரி. இப்போ ஒரு வீட்ல ஒரு பாட்டிமா இருக்காங்க, அவங்க கஷ்டப்பட்டு ஒரு அரைக்கிறாங்க. அதுல ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க குடும்பமே கஷ்டப்பட்டு செய்யறாங்கன்ற போது பேராஷூட் வாங்கலாமா இது வாங்கலாமான்னா இதுதான் வாங்குவோம். அப்போ மக்களுக்கு வந்து இப்ப நிறைய வீடியோஸ் நானே பார்த்திருப்பேன், ஏதோ கிச்சன்ல எதுவும் சமைப்பாங்க, அதெல்லாம் லைவா காட்டுறாங்க. எனக்கு எதுக்கு அதுக்கு எதுக்கு 400 பேர் பாக்குறாங்கன்னு தெரியல. பட் மக்களுக்கு ஏதோ ஒரு பக்கத்து வீட்டை எட்டி பாக்குற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்தா, நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க இதுக்கு பின்னாடி இதான் நடக்குதுன்னு கொடுத்தா நிறைய பர்ச்சேஸ் பண்ற மாதிரி தோணுது.
இப்போ இந்த ecommerce செக்மெண்ட்ல வந்து நம்ம பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா எந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணணும்? இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆக்சுவல் பொசிஷன் என்ன? இப்போ website, Facebook, social media platforms இதை பயன்படுத்தி நல்ல லாபம் பார்க்குறாங்களா? இல்லை வந்து இன்ஸ்டாவை வந்து இன்னும் பர்ஃபெக்டாக நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நல்ல லாபம் பார்க்க முடியும்?
ஓகே, பர்சனலாக நான் இன்ஸ்டால பண்றது இல்ல. ஆனா எனக்கே வந்து இப்போ இன்ஸ்டாகிராம்ல பண்றதை பார்த்தா எனக்கு இன்ஸ்பிரேஷன் ஆயிடுச்சு. ஏன்னா இதுல அட்வான்டேஜ் என்னன்னா, நீங்க சொல்றது கரெக்ட் தான். 100 கஸ்டமர்ஸ் தானே, 100 பேரும் ப்ரீபெய்ட்ல பே பண்றாங்க. அதே மாதிரி இவங்க ரிப்பீட்டடா நம்ம கிட்டயே வந்துட்டே இருக்காங்க. இப்போ சில பேர்லாம் எடுத்தீங்கன்னா அவங்களோட ஃபாலோவர்ஸ் கவுண்ட் 1 மில்லியன் போகுது. 1 மில்லியன் போனப்புறம் ஒரு ப்ராடக்ட் செல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ட்ரஸ்ட் ஃபேக்டர் பயங்கரமா பில்ட் ஆகுது. இப்போ இந்த பொட்டிக் கான்செப்ட்ஸ்லாம் நிறைய வருது. அதுக்கப்புறம் அதை வச்சு ஒரு ஆஃப்லைன்ல ஒரு மேரேஜ் ஹால் எடுத்து அது மாதிரிலாம் பண்றாங்க. ஸோ எனக்கு என்னவோ இப்போ ரீசெண்டாக என்னதான் எனக்கு நாலேஜ் இல்லைனாலும் இந்த இன்ஸ்டாகிராம் சைடு வந்து ரொம்பவே பீக்காக போயிட்டு இருக்கு. மக்களும் நம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா பிஹைண்ட் the scenes போடுறாங்க. இந்த பொம்மையை நாங்கள் எப்படி தைக்கிறோம், இல்லை இந்த முறுக்கு எப்படி செய்கிறோம்னு போடும்போது ட்ரஸ்ட் ஃபேக்டர் அங்கே வருது. அண்ட் மேபி முதல் வாட்டி இப்போ நம்ம மற்ற இடத்துல சொல்லுவோம், முதல் வாட்டி ஒரு கஸ்டமர் உள்ள வர வந்து ஒரு காஸ்ட் செலவழிப்போம். ஸோ அதுதான் வந்து காஸ்ட் ஆஃப் the customer சொல்லுவோம். இங்கே அந்த செலவு கூட இல்லை. ஏன்னா ஆர்கானிக் கண்டென்ட்டே பீக்கில் போகுது. ஒரு ரீல் 1 மில்லியன் போச்சுன்னா போதும், அவங்களுக்கு அவ்வளோ கஸ்டமர்ஸ் வராங்க, அவங்க ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸாக மாறுறாங்க. ஸோ இதோட கேம் வேற. ஆனால் நீங்கள் சொன்னது கரெக்டு, வால்யூம் வைஸ் அது கம்மி. என்னால் வந்து ஒரு 1000 கஸ்டமர்ஸாக இருக்குன்னா 1000 கஸ்டமர்ஸ்க்கு மேலே ஸ்கேல் பண்ண முடியாது.
இப்போ அந்த மாதிரியான ஓனர்ஸ் இல்லை வந்து அந்த மாதிரி ecommerce பண்ணக்கூடியவங்க அமேசான், flipkart, மிந்த்ரா, மீஷோ இதெல்லாம் பயன்படுத்தினா எப்படி அவங்க ஸ்கேல் அப் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? அதுக்கான ஆப்ஷன்ஸ் என்னென்னலாம் அவைலபிளாக?
எங்களுக்கு ஒரு கிளைண்ட் வந்தாங்க. அவங்க இன்ஸ்டாகிராம் நல்லா தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள அமேசான்ல இதெல்லாம் வரும்போது அமேசான்ல வந்து கொரியர் ரிட்டர்ன்ஸ் இருக்கும் பேசிக்காக, அமேசான், flipkart எல்லாமே. அதை வந்து அவங்களால தாங்க முடியல. ஏன்னா அவங்க வந்து இங்கே ஃபுல்லாகவே ப்ரீபெய்டில் பழகிருப்பாங்க. ஒரு ஆர்டர் அமிச்சா 100% டெலிவர் ஆகும். அப்படியே ஒஸ்ட் கேஸில் டெலிவர் ஆனாலும் திருப்பி கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிடுவாங்க. ஆனால் அமேசான், flipkartல அப்படி கிடையாது. யார் வேணா கேஷ் ஆன் டெலிவரி போடுவாங்க.
கேஷ் ஆன் டெலிவரி டெலிவரி ஆகாது, ரிட்டர்ன்ஸ் வரும். இது ரொம்ப நார்மல், யதார்த்தமான ஒரு விஷயம் தான். ஸோ இது வந்து நம்ம எப்படி இ-காமர்ஸ்ல பார்ப்போம்னா, அந்த ஸ்டாக் ரொட்டேஷன்ல தானே இருக்கு, திருப்பி நமக்கு வந்துருதுலன்னு பார்ப்போம். பட் இந்த இன்ஸ்டாகிராம் வச்சு பண்றவங்களுக்கு இது வந்து அவங்களால டைஜஸ்டே பண்ண முடியல. ஐயோ இது வந்து நமக்கு லாஸ் இல்லையா அப்படின்னு யோசிக்கிறாங்க. லைக் ரொம்ப மைன்யூட்டா பார்ப்பாங்க, அந்த கொரியர் கவர்ஸ்லாம் எனக்கு வேஸ்ட் ஆகுது. அது லாஜிக்கலா கரெக்ட் தான். பட் அப்படி ecommerce வந்து பண்ண முடியாது. நம்ம ஸ்கேல் பண்ணணும் அப்படின்னா இந்த இன்ஸ்டாகிராமோட சேர்ந்து வெப்சைட்டு. ஏன்னா நிறைய பேர் இப்போ இன்ஸ்டாகிராமே லாக் ஆயிடுறாங்க. நான் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கூட மீட் பண்ணேன். இன்ஸ்டாகிராம்ல எனக்கு இவ்வளோ டிஎம்ஸ் வருது, அந்த டிஎம்ஸ்க்குலாம் நான் ரிப்ளை பண்ணிட்டு அந்த லிங்க் அமுச்சு ஜிபேல கலெக்ட் பண்றது அது ஒரு பெரிய டாஸ்க். அதுக்கு பதிலாக ஒரு வெப்சைட்ல ரீடைரக்ட் பண்ணிட்டாங்கன்னா நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் எக்ஸ்பான்ஷன். அதே பிராண்டு அமேசான், flipkart, மீஷோல இருக்குன்னா அதுவும் ஒரு எக்ஸ்பான்ஷன். பட் அங்கே ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு வரும். அது that is part of ecommerce business தான். அதை நீங்க சமாளிச்சு அதோட ப்ராஃபிட் அண்ட் பிஎன்எல் கால்குலேட் பண்ணி நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி தான் மார்ஜின் செட் பண்ணணும்.
இப்போ நம்ம எது பண்ணாலும் எதிர்க்க ஒருத்தன் கடை போட்டுறான் அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு ecommerce பிஸ்னஸ்மே இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு காம்படிட்டர்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஸ்மார்ட் வாட்ச் செக்மெண்ட்டில் எத்தனையோ காம்படிட்டர்ஸ் இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து பிராண்ட்ஸ் இருந்தாலும் கூட அந்த பிராண்ட்ஸில் இருக்கக்கூடிய வாட்சஸை வந்து ஹோல்சேலில் வாங்கி அவங்க ஒரு பிராண்டிங் பண்ணி நிறைய பேர் வந்து சேல் பண்ணுறதை பார்க்க முடியுது. இப்போ அமேசான், flipkartல நம்ம 2 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இது இயங்குது அப்படின்றது நம்ம பேசியிருந்தோம். இப்போ 2 வருஷத்துக்கு பிறகு இன்னைக்கு சினாரியோ எப்படி இருக்குது? காம்படிட்டர்ஸை பொறுத்தவரையில் எல்லா செக்மெண்ட்லேயுமே அதிகமாக இருக்காங்க. ஸோ இப்போ அவங்களெல்லாம் நம்ம பீட் பண்ணி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம இந்த ecommerce பிஸ்னஸில் இருக்கணும்னா என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
ஓகே. ஸோ இப்போ கொஞ்சம் அவுட் ஆஃப் பாக்ஸா நாங்களே சில ஸ்ட்ராட்டஜிஸ் கொண்டு வரோம். ஒன்று வந்துட்டு ஒரு கஸ்டமர் நம்ம கிட்ட ஒரு பொருள் வாங்கிட்டு அவங்கள தக்க வைக்கிறது, அதான் ரிப்பீட்டட் கஸ்டமரா மாத்துறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, இப்போ நான் ஒரு பார்சல் உங்களுக்கு அனுப்புற தேங்காய் எண்ணெய்னா கூட அதுல என்னால ஏதாவது ஒரு இன்சர்ட் பண்ண முடிஞ்சு அடுத்த வாட்டி உங்களை பர்ச்சேஸ் பண்ண வைக்க முடியுமா அப்படின்றத பாக்குறோம். ஏன்னா முன்ன வந்துட்டு வருவாங்க போவாங்க, அமேசானோட கஸ்டமர் விட்டுருவோம். இப்போ அப்படி இல்லை, அந்த அமேசான் கஸ்டமரை நம்ம கஸ்டமரா மாற்ற முடியுமா அப்படின்றத நம்ம ஃபோக்கஸ் பண்ணி தான் ஆகணும். இன்னொரு விஷயம் ஸ்டோரி டெல்லிங். இப்போ ரீசெண்டாக நாங்கள் சில பிராண்ட்ஸ்க்கு ஒர்க் பண்ணுற ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, ஒரு பிராண்டா இருக்கு, அந்த பிராண்டுக்குன்னு ஒரு கதை இருக்கும். இல்லை அந்த பிராண்ட் வந்து நான் இப்போ எங்கள் அம்மா வீட்டில் எப்படி செய்கிறாங்கன்ட்டு அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் எடுத்து நம்ம ஆட்ஸ் ரன் பண்ணி நம்ம அமேசான் கூட டிராஃபிக் டிரைவ் பண்ணலாம். ஜென்ரலாக அமேசானுக்கு பண்ண மாட்டோம், ஏன்னா எல்லாத்தையும் ட்ராக் பண்ண முடியாதுன்றதுனால. பட் டெக்னிக்கலாக இது ஒர்க் அவுட் ஆகுது. கதை எல்லாமே ஸ்டோரி டெல்லிங் தான். 10 தேங்காய் எண்ணெய் இருக்கு, நீங்க ஏன் என்கிட்ட வாங்கணும்? ஏன்னா எங்க அம்மா செய்கிறாங்க, எங்க பாட்டி இப்படி செய்கிறாங்கன்ற அந்த ப்ராசஸிங் வீடியோ போடும்போது மக்களுக்கு ஒரு நம்பகத்தன்மை வந்துடுது. அந்த இடத்துல வந்து அதை அமேசான்லயும் பண்ணுவீங்க, வெப்சைட் ரீடைரக்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஸ்டோரி டெல்லிங் இல்லாத போது 10ஓட 11வது பிராண்டா போயிடும். அண்ட் அதே மாதிரி இப்போ அமேசான்ல வந்து ஒருத்தர் சர்ச் பண்றாங்கன்னா அவங்க பார்க்கறது ரிவ்யூஸ், ப்ரைசிங் தான். அங்க வந்து என்னால் இன்டெப்தா ஸ்டோரி டெல்லிங் பண்ண முடியாது. பட் அதுலயும் வீடியோஸ்ன்ற ஆப்ஷன்ல நம்மளால எப்படி இந்த ப்ராசஸிங் பண்றோம்ன்றத கன்வே பண்ண முடியுது. இல்ல ஒரு பொருள எப்படி யூஸ் பண்ணணும்.
இப்போ மக்களை பொறுத்தவரையில நிறைய விளம்பரங்களை பார்க்குறாங்க. இப்போ இன்ஸ்டாவில் நிறைய பேர் பார்க்கக்கூடியவங்க, இது வந்து கொலாபில் தான் பண்ணியிருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ஸு, இதெல்லாம் எப்படியாவது இந்த பொருளை விற்கணுன்றதுக்காக அவங்க முயற்சி பண்ணுறாங்க அப்படின்ற அந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ முன்னாடி மாதிரி இல்லை, இப்போ ஓரளவு எல்லாருமே எக்ஸ்போஸ்ட் ஆகிட்டாங்க.
இல்ல
யார் யார் ஸ்டோரி டெல்லிங் பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் எக்ஸ்போஸ்ட் ஆகிட்டா மாதிரி தானே இப்போ நிறைய பேர் பேசிக்கிறாங்க.
அதுக்கு ஒரு ஏஜ் குரூப் இருக்கு. அந்த அளவுக்கு தெளிவு மேபி அது வந்து ஒரு 20 to 30 நான் சொல்றேன். பட் 30 கொஞ்சம் தாண்டினவங்க மேபி 35 பிளஸ்லாம் பார்த்தீங்கன்னா, நான் ஃபேஸ்புக் அந்த டார்கெட்டிங்ல பார்ப்போம். 35 பிளஸோட கன்வர்ஷன்ஸ் நல்லாருக்கும். மேபி அவங்களுக்கு வந்து இன்னும் வந்து அத புரிதல் இல்ல. அண்ட் இந்த ஸ்டோரி டெல்லிங் 2 வகை இருக்கு. நீங்க சொல்றது உண்மதான். நெறைய பேர் வந்து கதை உண்மையாவே கதையா இருக்கும். அது உண்மை கிடையாது. சொல்லுவாங்க. பட் நமக்கே அது உண்மையா பொய்யான்னு இருக்கும். பட் சில பிராண்ட்ஸ் ரியலாவே பண்ணுவாங்க. ரியலான ஸ்டோரி இருக்கும். அந்த ஸ்டோரியில நம்ம வந்து அட்ராக்ட் ஆயிடுவோம் தான். அது வந்து எந்த வயசா இருந்தாலும் சரி. இப்போ ஒரு வீட்ல ஒரு பாட்டிமா இருக்காங்க. அவங்க கஷ்டப்பட்டு ஒரு அரைக்கிறாங்க. அதுல ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க குடும்பமே கஷ்டப்பட்டு செய்றாங்கன்ற போது, பாராசூட் வாங்கலாமா? இது வாங்கலாமான்னா இதுதான் வாங்குவோம். அங்க எமோஷனலா கனெக்ட் ஆவோம். அது லைவ்லியா இருந்துச்சுன்னா, அதாவது அந்த பிஹைண்ட் the scene process இருக்குல்ல.
லைவ்லியா எக்ஸிபிட் பண்ணணும் அப்படின்னு.
இப்ப ஏபிசி மால்ட்டுன்னு பல கம்பெனி பண்றாங்க. ஆனாலும் சில பேர் Instagramல அவங்க செய்யறத இந்த பேட்ச் இன்னைக்கு இது பண்ணிட்டோம்ப்பா. நீங்க ஆர்டர் போட்டீங்கன்னா, நாளைக்குரிய பேட்ச் பண்றோம். அந்த நாளைக்கு செய்யற பேட்ச லைவா போடுறாங்க. அப்ப மக்களுக்கு வந்து இப்ப நெறைய வீடியோஸ் நானே பார்த்திருப்பேன். ஏதோ கிச்சன்ல ஏதோ சமைப்பாங்க. அதெல்லாம் லைவா காட்டுறாங்க. எனக்கு எதுக்கு? அதுக்கு எதுக்கு 400 பேர் பார்க்குறாங்கன்னு தெரியல. பட் மக்களுக்கு ஏதோ ஒரு பக்கத்து வீட்ட எட்டி பார்க்குற மாரி ஒரு ஃபீல் குடுத்தா, நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க இதுக்கு பின்னாடி இதான் நடக்குதுன்னு குடுத்தா, நெறைய பர்ச்சேஸ் பண்ற மாரி தோணுது.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரையும் பார்த்தீங்கன்னா, எல்லாமே ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏஐலாம் கிடையாது பெருசா. இன்னைக்கு வந்து ஏஐ உடைய தாக்கம் எல்லா இடத்துலயுமே இருக்கு. கன்டென்ட் கிரியேஷன் தொடங்கி இன்னைக்கு நீங்க எந்த செக்மெண்ட்ல போனாலும், ஏதோ ஒரு வகையில ஏஐ வந்து ஒரு ஹெல்ப்பா, ஒரு அசிஸ்டண்ட்டா பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ ecommerce பண்ணக்கூடியவங்களுக்கும் ஏஐ நிச்சயமா ஏதோ ஒரு வகையில ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ என்ன மாதிரி நம்ம வந்து ஏஐ டெக்னாலஜிய ஒரு ecommerce பண்ணக்கூடியவங்க பயன்படுத்திக்கலாம்? அதே மாரி இந்த ecommerce பிசினஸ்ல ஏஐ உடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருப்பதா பார்க்குறீங்க?
கண்டிப்பா ecommerceல பெரிய இம்பாக்ட் இருக்கு. இப்ப எப்படின்னா, அமேசான் உள்ளேயே பார்த்தீங்கன்னா, முன்னாடிலாம் வந்து டைட்டில் டிஸ்கிரிப்ஷன்லாம் எழுதிட்டு உள்ள போய் போடுவோம். இப்ப அமேசான் உள்ளேயே பார்த்தீங்கன்னா, ரைட் வித் ஏஐன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அத கிளிக் பண்ணிட்டா அதுவாவே எழுதுது. ஸோ அந்த அளவுக்கு உள்ளேயே எம்பெட் பண்ணிட்டாங்க.
அந்த டிஸ்கிரிப்ஷன்லாம் நம்ம கவலைப்பட தேவையில்ல.
ஆமா, டிஸ்கிரிப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா, இப்ப அதுவாவே உங்களுக்கு உள்ள ரைட் பண்ணி குடுத்துரும். ChatGPT இருக்கும்போது நம்ம அதெல்லாம் யோசிக்கவே வேணாம். இப்போ காம்படிட்டிவ் ஒரு 5 ப்ராடக்ட் இருக்கு. இந்த 5 ப்ராடக்ட்டோட டிஸ்கிரிப்ஷன் இதுதான். என்னோட டிஸ்கிரிப்ஷன் என்ன அப்படின்னா, அத ரைட் பண்ணி குடுத்துரும். இது வந்து கன்டென்ட்ல மட்டும் இல்ல, இமேஜஸ்லயும் பயங்கர சேஞ்ச் இருக்கு. இப்ப ரீசென்ட்டா நானே வந்து ஒரு சாப்பிங் போர்டு எடுத்தேன். அதாவது ஸ்டீல் சாப்பிங் போர்டு இருந்துச்சு. அதுல யாரோ ஒருத்தவங்க சப்பாத்தி மாவு பிசைற மாரி ஒரு இமேஜ் இருக்கு அமேசான்ல. அத டவுன்லோட் பண்ணி அந்த இமேஜ் அப்லோட் பண்ணிட்டு, இந்த சப்பாத்தி மாவு பிசைறவங்க கை வந்து கொஞ்சம் ஒயிட்டா இருந்தது. Change the hand to Asian hand, nail polish கலர மாத்துங்கன்னு சொன்னா மாத்தி குடுத்துருச்சு. அதாவது நானா புதுசா ஷூட் பண்ண மாரி அதே சப்பாத்தி மாவு பிசைறாங்க, அதே ப்ராடக்ட். ஆனா கை கலரும், நெயில் பாலிஷ் கலரும் மாத்திட்டோம். ஸோ இந்த அளவுக்கு நம்மளால பண்ண முடியும். அண்ட் யூசர் ஜெனரேட்டட் கான்டென்ட் சொல்லுவோம். முன்னாடிலாம் இன்ஃப்ளூயன்சர் வச்சு தான் அத பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து நெறைய டூல்ஸ் நாங்களுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கோம். அந்த டூல்ஸ்ல வந்து உங்க ப்ராடக்ட் இமேஜ் குடுத்துட்டா, ஒரு மாடல் அத வச்சிருக்க மாரி, யூஸ் பண்ற மாரி, கிரீம் போடுற மாரிலாம் வந்து பயங்கரமா டெவலப் ஆயிடுச்சு. இந்த வீடியோஸ நீங்க ஆட்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி, எனக்கு இன்னொரு கேள்வியும் இருக்கு. இந்த மாதிரி நம்ம ப்ராடக்ட்ட டிஸ்ப்ளே பண்ணும்போது, ஆக்சுவலா நம்ம ப்ராடக்ட் என்னவோ அத டிஸ்ப்ளே பண்றது நல்லதா? இது மாதிரி ஏஐ ஜெனரேட்டட் இமேஜஸோ இல்ல வீடியோஸோ பயன்படுத்துறது அந்த ப்ராடக்ட்டுடைய சேல் அது அஃபெக்ட் ஆகாதா?
இல்ல, அந்த ப்ராடக்ட்டோட இமேஜ்ல மாறுபடுதல் இல்லன்னு வச்சுக்கோங்களேன். இதான் என்னோட ப்ராடக்ட் இமேஜ். சில சமயம் அந்த ஏஐ மாத்தி குடுத்துரும். உங்க ப்ராடக்ட்டே வந்து கன்ஃப்யூஸ் பண்ணி குடுத்துரும். பட் அது ரியலிஸ்டிக்கா இருக்கு. அண்ட் ஏஐ வீடியோ ஜெனரேஷன் இப்ப நெறைய டூல்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. பட் கான்டென்ட் கிரியேஷன்ல எங்க டீம், சோஷியல் மீடியா டீம் சொல்லும்போதே, சப்ஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கனாலே அதோட காஸ்டிங் அதிகம். இப்ப kling.aiன்னு ஒண்ணு வாங்க சொல்லுவாங்க. திடீர்னு எனக்கு இது வாங்கி குடுங்க அப்படின்னுவாங்க. எல்லாமே நாங்க வாங்குவோம். அவுட்புட்னு ஒண்ணு இருக்குல்ல. அவுட்புட் வரும்போது ஒழுங்கா வரலன்னா அந்த டூல விட்டுறணும். இல்லன்னா இன்னொரு டூல் போணும். அதுக்கான பட்ஜெட்டும் இருக்கணும். அதுக்கான ப்ரொசீஜரும் தெரியணும். பட் சில டூல்ஸ் நல்லா ஜெனரேட் பண்ணுதுன்னா, அந்த டூல நம்ம கன்டின்யூ பண்றோம். அது கன்வின்சிங்கா இருந்ததுன்னா யூஸ் பண்ணலாம். என்ன பொறுத்தவரைக்கும் மக்களுக்கு அது ஏன்னு தெரியக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா ஓகே.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ETtamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ETtamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.